தற்போது தளபதி vijay நடித்து திரையில் ஓடிக்கொண்டிருக்கும் திரைப்படம் The Goat. இந்த திரைப்படத்தில் கேப்டன் vijaykanth அவர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்த பிரபல நடிகர் யார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். The Goat என்ற திரைப்படத்தில் AI மூலம் vijaykanth அவர்களின் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. The Goat என்ற இந்த திரைப்படத்தில் vijaykanth அவர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்தது ஒரு பிரபல நடிகர். அந்த நடிகர் யார் என்ற தகவல் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி vijay நடித்துள்ள The Goat திரைப்படம் திரையரங்குகளில் ரசிகர்களின் பேராதரவில் வெற்றி நடை போட்டு வருகிறது. பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மைக் மோகன், ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி, வைபவ் பிரேம்ஜி மற்றும் பிரபல நட்சத்திர பட்டாளங்களை இந்த திரைப்படத்தில் களமிறக்கியுள்ளார் இயக்குனர் வெங்கட் பிரபு.
லைலா,
முழு நேர மக்கள் பணியில் ஈடுபட இருப்பதால் தளபதி 69 திரைப்படத்திற்கு பிறகு vijay சினிமாவுக்கு முழுக்கு போட உள்ளார். இதனால் தளபதி vijayயின் 68வது படமான The Goat பல ஸ்பெஷல் எலிமெண்ட்டுகளை கொண்டுள்ளது. அந்த ஸ்பெஷல் எலிமெண்ட்டுகளில் ஒன்றுதான் மறைந்த நடிகர் கேப்டன் vijaykanth அவர்களை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி The Goat திரைப்படத்தில் நடிக்க வைத்த காட்சி. தளபதி vijay மற்றும் கேப்டன் vijaykanthிற்கு இடையே எப்பொழுதுமே ஒரு அன்பான உறவு இருந்தது பலரும் அறிந்த ஒன்று. தமிழ் சினிமாவில் இன்று தளபதி vijay இந்த உச்சம் தொட முக்கியமானவர் கேப்டன் vijaykanth. இதனால் மறைந்த கேப்டன் vijaykanthிற்கு மரியாதை மற்றும் அஞ்சலி செலுத்தும் விதமாக The Goat திரைப்படத்தில் vijaykanthின் காட்சி இடம்பெற்றது. கேப்டன் vijaykanth அவர்களின் இந்த காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பையும் பாராட்டையும் குவித்து வருகிறது. AI தொழில்நுட்பத்தின் மூலம் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் நடித்த vijaykanthின் தோற்றத்தை இன்புட்டாக கொடுத்து The Goat திரைப்படத்தில் vijaykanthஐ உருவாக்கியிருக்கிறார்கள் படக்குழு. The Goat திரைப்படத்தில் vijaykanthின் காட்சிகளுக்கு விசில் பறந்தது. அதே நேரத்தில் பலருக்கும் படத்தில் vijaykanthுக்கு பின்னணி குரல் கொடுத்தது யார் என்ற கேள்வியும் எழுந்தது. தற்போது அதற்கான விடை கிடைத்துள்ளது. The Goat திரைப்படத்தில் கேப்டன் vijaykanthுக்கு பின்னணி குரல் கொடுத்தவர் வேறு யாரும் இல்லை, நடிகர் மணிகண்டன் தான் அது. காலா, ஜெய்பீம், குட் நைட், லவ்வர் போன்ற திரைப்படங்களின் மூலம் மக்கள் மத்தியில் கவனம் பெற்ற நடிகர் தான் மணிகண்டன். இவர் வாய்ஸ் ஆர்டிஸ்ட், மிமிக்ரி, வசனம் எழுதுவது, நடிப்பு என தமிழ் சினிமாவில் பன்முக திறமை கொண்டு வளர்ந்து வரும் வெற்றி நடிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.